மாந்திரிக பூஜை செய்யணும் அப்படின்னா நான் சொல்றதை நீங்க கேட்கணும் அப்படின்னு அருண் சொல்லியிருக்காரு. அதுக்கு இந்த பெண் மறுப்பு தெரிவிச்ச நிலையில கடுப்பான அருண் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நான் சொல்றதை நீ கேட்கல அப்படின்னா நான் செய்யற மாந்திரீக பூஜை வந்து உங்க குடும்பத்துக்கு எதிராக மாறிடும், உங்க குடும்பத்துக்கு ஆபத்து அதிகமா வரும், குறிப்பா உங்க உன்னோட குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுவாங்க, உங்க குழந்தைகளோட உயிருக்கே ஆபத்து அப்படின்ற மாதிரி மிரட்டினதா அந்த பெண் சொல்லியிருக்காங்க. சோ பயந்து போய் இதனால வேற வழி இல்லாம மாந்திரிக பூஜைக்காக அந்த பொண்ணும் அருண் சொன்னதை கேட்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. ஒரு டைம் அருண் சொன்ன மாதிரி வீடியோ கால்ல ஆடை இல்லாமையும் இருந்திருக்காங்க. இதை ரெக்கார்ட் பண்ணி வச்ச அருண், உங்க குடும்ப பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா சிறப்பு பூஜை செய்ய வந்து நீ வந்து கேரளாவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி கூப்பிட்டிருக்காரு. சோ அருணோட பேச்சை கேட்டு அந்த பெண்ணுமே கேரளாக்கு வந்திருக்காங்க. கேரளா ரீச் ஆனதும் கார்ல பிக்கப் பண்ண வந்த அருண் கூட இன்னொரு பூசாரியும் இருந்ததா அந்த பெண் தன்னோட கம்ப்ளைண்ட்ல மென்ஷன் பண்ணிருக்காங்க. அது யாரு அப்படின்னா, இந்த பிரபலமான கோவிலோட முக்கியமான நபர் உன்னி தாமோதரன் அப்படின்னு சொல்லி கேரள செய்தி சேனல்ஸ்லையும் சில நேஷனல் பத்திரிகைகளையுமே செய்தியா வெளியாயிருக்கு. சோ இந்த ரெண்டு பேரும் கார்ல என் கூட தப்பா நடந்துக்கிட்டாங்க, துன்புறுத்தல்கள்ல ஈடுபட்டாங்கன்னு பாதிக்கப்பட்ட பெண் கர்நாடகா பெல்லந்தூர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க.